Dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறு மாதங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிளஸ் வந்து நிறைய இருக்குங்க. மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு பிளஸ் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருவது. இதுல கவனிக்கப்பட வேண்டிய காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி மறையக்கூடிய காலம். சரியா சொல்ல போனா ஜூலை மாசம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி வரை இந்த குரு பகவான் ஏழாம் பாவத்திலிருந்து நேரடியான ஒரு பார்வையும் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறதுனால குடும்பத்துல குடும்பத்திற்காகவோ அல்லது குடும்ப உறவினர்களுக்காகவோ உங்களுடைய தாய்க்காகவோ தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு. பதினஞ்சு தேதிக்கு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலையில புதனினுடைய சஞ்சாரம் இருக்கு. அடுத்ததாக அவர் ஏழாம் பாவத்துல வர்றதா இருக்கட்டும், அடுத்தது படிப்படியாக ஒவ்வொரு இடமா அவர் படிநிலையா வரக்கூடியது எல்லாமே ரொம்ப சமமாக இருக்கிறதுனால சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த வரக்கூடிய ஆறு மாதங்கள் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. தனுசு ராசிக்கு முதல்ல தொழில், வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம் நிகழ்ச்சிகளினுடைய அதனுடைய இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள், கவனிக்க வேண்டிய அம்சங்கள் என்ன அப்படின்னு கவனிச்சோம் அப்படின்னா, முதல்ல இதுல ஒரு பெரிய பிளஸ் வந்து உங்களுக்கு மூணுல இருக்கக்கூடிய ரெண்டு கிரகம் சனி பகவான், ராகு பகவான். இந்த ஆறு மாசமும் அப்படிதான் இருக்கு. இதுல திருக்கணித முறைப்படி சனி பகவான் மாறிட்டாரே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வாக்கிய முறைப்படி மே மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அவருடைய பெயர்ச்சி நடக்குது. அதுல இருந்தா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது. இப்போ இப்போ இந்த ராகுவும் சனி பகவானும் மூணுல இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு மாதங்கள் குரு பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்துல இருக்காரு. இது ஒரு பெரிய பிளஸ் ஆக அமையுது. ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்தில் போகக்கூடியது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருவது.
ஒரு விஷயத்துல புதிய வகையான முதலீடு செய்றீங்க, பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்றீங்க, எல்லாமே உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம். அதனால ஒரு நல்ல அமைப்புகள் ஏற்படுதுங்க. பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய தேவை, நீங்க செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த ஸ்தாபனத்துல உங்களுடைய தேவைங்கிறது உங்களுக்கு நிறைய தேவைப்படும். அதனால உங்களுடைய தேவையை அவங்க தக்க வைத்துக் கொள்வதற்காக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வுங்கிறது இருக்கும். உங்களுக்கான முக்கியத்துவம், உங்களுக்கான அங்க இருக்க வேண்டிய உங்களுடைய பங்களிப்பு அங்க செயல்கக்கூடிய விஷயத்துல அவங்க கொடுக்கக்கூடிய இடங்கள் அதிகமாக ஆகும். ஆனால் நல்ல வெகுமதிகள், நல்ல ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த மாதம் ஆறு மாதங்கள் தேடி தருது. குறிப்பாக சனி பகவான் இரண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. இதுல கவனிக்கப்பட வேண்டிய காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமஸ்தானத்துல உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி மறையக்கூடிய காலம். சரியா சொல்ல போனா ஜூலை மாசம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி வரை ஒரு மாத காலம் கொஞ்சம் கவனமா இருங்க. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார் இந்த ஒரு மாத காலம். அதனால இந்த ஒரு மாத காலம் புதிய பொருள்கள் ஆரம்பிப்பது, தேவைகளை வந்து இது பண்ணுவது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது பணங்காசுகளை செலவு பண்றதுலாம் எச்சரிக்கையுடன் இருப்பதே உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தருங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்பம், அவங்களுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயம், அதே போல அவங்களுடைய தாய் தந்தையார், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களுடைய பங்களிப்பு, இதிலெல்லாம் அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறத கொஞ்சம் நல்லா பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு நாலாம் அதிபதியாக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். நாலாம் அதிபதி தான் உங்களுடைய சொத்துக்கள் ஆகட்டும், உங்களுடைய தாய் ஆகட்டும், அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறவுகள் ஆகட்டும், எல்லாத்துக்கும் மூலாதாரமாக இருக்கக்கூடியது நாலுங்க. அதுக்கப்புறம் நாலாம் பாவங்கிறது மாத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க, சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இதில் தான் என்ன இருக்குன்னா வாகனம் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனம், உங்களுக்கு எது முக்கியத்துவமான வாகனமோ அதுவும் உங்களுக்கு நாலாம் அதிபதியாக வருது. உங்களுடைய வண்டி வாகனம், உங்களுடைய போக்குவரத்து. இப்போ அதற்கு உடையவர் ஏழாம் பாவத்தில் செல்லுகிறார். அதனால என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்துல அதாவது இந்த ஏழாம் பாவம்ங்கிறது சர ஸ்திர உபய, இது உபய லக்னமா வருதுங்க. அதனால அசையும் சொத்து அசையா சொத்துக்கள் வாங்குவதை இந்த சமயத்துல வந்து நிறைய வந்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து உபய லக்னமாக இருப்பதனால நகை ஆபரணங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த சமயத்துல. அதனால தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பகவான் ஏழாம் பாவத்திலிருந்து நேரடியான ஒரு பார்வையும் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறதுனால குடும்பத்துல குடும்பத்திற்காகவோ அல்லது குடும்ப உறவினர்களுக்காகவோ உங்களுடைய தாய்க்காகவோ தங்க ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு.
அடுத்ததாக தனுசு ராசியாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆறு மாசத்துல திருமண உறவுகள், அதே போல குழந்தைகளினுடைய பங்களிப்புகள், இதை பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான், ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம் கலத்திரஸ்தானம். ஆணாக இருந்தா பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தா அவருடைய வாழ்க்கை துணைவரான கணவருக்கு. இப்போ இந்த காலகட்டத்துல அதாவது புதனினுடைய சஞ்சாரம் ரொம்ப திருப்தியா இருக்கு. முதல்ல அந்த ஜூன் மாசம் ஆறுல இருக்காரு. அந்த அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடனானவே அவருடைய சஞ்சாரம் இருப்பதனால மற்ற ஏனைய மாசங்கள் இந்த முதல்ல ஜூன் மாசத்துல முதல்ல வரக்கூடிய ஒரு பதினஞ்சு தேதிக்கு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலையில புதனினுடைய சஞ்சாரம் இருக்கு. அடுத்ததாக அவர் ஏழாம் பாவத்துல வர்றதா இருக்கட்டும், அடுத்தது படிப்படியாக ஒவ்வொரு இடமா அவர் படிநிலையா வரக்கூடியது எல்லாமே ரொம்ப சமமாக இருக்கிறதுனால ஜூன் மாதம் முதல் ஒரு பதினைந்து தேதி உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்டேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. அடுத்ததாக மறுபடியும் வேலை நிமித்தமாகவோ அப்புறம் அல்லது தொழில் நிமித்தமாகவோ அல்லது ஒரு இன்ப சுற்றுலாக்கள் போயிருந்தீங்க, ஏதோ ஒரு விஷயம் அதனால பிரிஞ்சு இருந்த நீங்க ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு வந்துருங்க. அப்புறம் ஜூன் பதினாறாம் தேதியிலேருந்து ஜூலை பதினேழாம் தேதி வரை இந்த சமயம் வந்து திருமணம் ஆகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் உறுதி செய்வதற்கு ஒரு திருமண நிச்சயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல உடைய புத பகவான் ஆளுமை நல்ல ஒரு ஆட்சி பலம் பெறுறாரு. அதுல ஏற்கனவே குரு பகவான் இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் உறுதியாகுது. சரியா சொல்ல போனா ஜூன் பதினேழுல இருந்து ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரை இந்த சமயத்துல திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தனுசு ராசியாகியவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆறு மாசம் கடன் சம்பந்தப்பட்டது, வழக்குகள், உடல் ஆரோக்கியம், இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவருடைய சஞ்சாரம், அதாவது வந்து இந்த குரு பகவான் வந்து புதன் வீட்டுல இருக்காரு. அவர் ஏற்கனவே வந்து அவருடைய சுக்கிரன் வீட்டுல இருந்தார். இப்போ அவர் வந்து புதன் வீட்டுக்கு மாறி இருக்காரு இல்லைங்களா? அதனால சுக்கிரனுக்கும் அவருக்கும் பரிவர்த்தனை கூட சில சமயம் இருந்தது. இப்போ அதனுடைய கிரகநிலைகள் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வந்து பார்த்தோம் போது கடன் குழுக்கள் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நீங்க ஒரு கடன் கொடுத்துருந்தீங்கன்னா இல்லை நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வட்டிகளையும் கொஞ்சம் இதுவே கொஞ்சம் கஷ்டப்பட்டு அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்கள்கிட்டேருந்து யாராவது உங்ககிட்டேருந்து யாராவது பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு திரும்பி கொடுப்பதில் கொஞ்சம் கால தாமதம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஆறாம் அதிபதி இல்லையா சுக்கிர பகவான், நீர் சார்ந்த சில உடல் உபாதை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதில் எச்சரிக்கையா இருங்க. ஓவராலா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறு மாதங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் வந்து நிறையா இருக்குங்க. மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு ப்ளஸ்ஸு, ஏழில் இருக்கக்கூடிய குருவும் உங்களுக்கு ப்ளஸ்ஸு, ஒன்பதில் இருக்கக்கூடிய கேதுவும் ப்ளஸ்ஸு. குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் இந்த சமயத்திலையும் சரி உங்களுக்கு கூடுதலான நிறைய அம்சம் இருக்குது. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆளுமை பெறாரு. முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஜூலை பதினேழுலேருந்து ஆகஸ்ட் பதினேழு வரை இந்த ஒரு மாத காலம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா ஓவராலாக இந்த ஆறு மாதம் உங்களுக்கு அமோக வளர்ச்சியை தருது. முக்கியமாக நீங்கள் வந்து விநாயகரை கும்பிடுங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் விநாயகரினுடைய அம்சமாக இருக்கிறவர், காரக தெய்வம். ஒன்பதுல கேது இருக்கிற போது விநாயகரை கும்பிட்டீங்கன்னா தெய்வ வழிபாடு சித்தியாகும், வாழ்க்கையில சுபிக்ஷம் பிறக்கும். சிவாய நமக.